என்னால நீங்க பர்ற வேதனை எனக்கு புரியுது என்ன மனிச்சிருங்கப்பா என்ன மடிச்சிருங்கப்பா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு எல்லாமே அது போரா தனக்கு அந்த வீட்டில் வாழ விருப்பமில்லை மேரேஜ் லைஃப் இப்படி தான் இருக்கும் இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு என அனைவரும் அச்சுறுத்துவதாக அந்த ஆடியோவில் ரித்தன்யா தெரிவித்துள்ளார் சவாரிப்பா இந்த தடவை நான் யாரும் என்ன காப்பாத்தணும் நினைக்கலப்பா எல்லா தடவையும் நம்ம லைஃப் மாறும் அப்படின்னு தான் நினைச்சிருக்கேன் இந்த தடவை என் லைஃப் எப்பவுமே மாறாதுங்கிறது உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன் இதை நான் எல்லாத்துக்கிட்டையும் போய் போய் சொல்லி சொல்லி எனக்கே அசிங்கமா ஃபீல் ஆகுது இந்த பிரச்சனை சால்வ் ஆகாது ஒருத்தவங்களோட குணத்தையும் கேரக்டரையும் மாத்தவே முடியாது அவங்க என்ன ரொம்ப காயப்படுத்திட்டாங்க ரொம்ப அசிங்கமும் படுத்திட்டாங்க போதும் அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வாழ்ந்து குப்பை கொட்டிருக்கு முடிச்சுக்கலாம் ஏன் வாழ்க்கை நீ ஏன் எனக்கு அவ்வளவு தெம்பலாம் இல்லப்பா அவ்வளவு தைரியமான பொண்ணெல்லாம் கிடையாது தைரியமா இருக்கிற மாதிரி இந்த வாழ்க்கை வேண்டாம் முடிச்சிருக்கலாமே பொறுமையாக இருந்திருக்கலாமே நீங்கள் யோசிச்சிருந்தா இந்த வாழ்க்கையை முடித்தாலும் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறக்கோ இன்னொரு வாழ்க்கைய ஏற்றுக்கிறதுக்கான மனம் வலிமை என் கிட்ட இல்லை பாதா சிங்கம் அது வேறு மாதிரி வாழ்க்கையாக போயிடும் பகலில் மாமியார் கொடுமை என்றால் இரவில் கணவர் தன்னை உடல் ரீதியாக பல வகையிலும் டார்ச்சர் செய்வதாக ரித்தன்யா அவருக்கு நடந்துள்ள கொடுமைகளை பற்றி நாகரீகம் கருதி பட்டும் படாமல் தெரிவித்துள்ளார் அவங்க அவங்க அப்பா அம்மா கவின இவங்க எல்லாருமே பிளான் போட்டுதான் எனக்கு கல்யாணம் பண்ணிருக்காங்க அவங்க கொடுக்கற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல உடல் ரீதியாக என்னால் அவங்க எதுவுமே இருக்க முடியல ரொம்ப டார்ச்சரா இருக்கு டெய்லியும் டெய்லியும் அதை யாருக்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல கேக்குற எல்லாருமே சகிச்சு போ இப்படி தான் இருக்கும் இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர நான் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க நீங்க கூட நான் பொய் சொல்றேன்னு நினைக்கலாம் சத்தியமா நான் எந்த விதத்துலயும் உங்ககிட்ட பொய் சொல்லப்போ நடந்த மட்டும் சொன்ன எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க ஏன் அமைதி எனக்கு ஏன் இப்படி ஆயிட்டேன்னு எனக்கு தெரியல உங்களால என்ன ஏத்துக்கவும் முடியல ஏத்துக்க விடவும் முடியல உங்கள ஆனா நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல இந்த தட என் மேல எந்த தப்போ இல்லப்போ சத்தியமா இந்த வாழ்க்கை பிடிக்கல மென்டலி என்ன அசால் பண்றாங்க பிசிக்கலா இவன் டார்ச்சர் பண்றா என்னால இதுக்கு மேல இந்த வாழ்க்கையும் கண்டினியூ பண்ண முடியும்னு தோணல அதோடு வரதட்சணையாக கொடுத்த ஐநூறு சவரன் நகையை எடுத்து வந்து தங்களிடம் காட்டும்படி கட்டளையிட்ட கவின் குடும்பத்தினர் மகனுக்கு நூறு கோடியில் புதிதாக தொழில் தொடங்க பணம் வேண்டுமென்றும் என்றும் அடி போட்டுள்ளனர் நீங்க எந்த தப்பும் பண்ணிரல என்ன பெத்த நல்லபடியா வளர்த்து ஒரு ஆளாக்கணும் நினைச்சீங்க ஆனா அது தப்பா போயிருச்சு நான் உண்மையாதான் இருந்த நல்ல வாழ்க்கை அமையும் நினைச்சேன் என் தலையெழுத்து இப்படிதான் அமையணும்னு இருக்கு சரி என் தலையெழுத்து என்னவோ அதானே நடக்கும் முடிஞ்சு போச்சு என் லைஃப் எனக்கு வாழ் இருக்க பயமா இருக்கு நான் கோழை ஆயிட்டேன் என்னையும் ஃபேஸ் பண்ண முடியல நான் ரொம்ப கோழை ஆயிட்டேன் உங்களையும் நான் காயப்படுத்துறேன் அதிகமா நான் லூஸ் ஆயிட்டேன்

அப்பா அது ஒரு கிரிமினல் ஃபேமிலி பா என மரணத்திற்கு முன் ரித்தன்யா கதறி அழுதுள்ளது எப்பேற்பட்ட கல் நெஞ்சையும் கரைய வைத்து விடும் இவன் கூடயும் என்னால வாழ முடியல இவனும் இவன் ஃபேமிலியும் ரொம்ப கிரிமினல் ஃபேமிலி இவங்க எல்லாம் யோசிச்சுதான் என் வாழ்க்கைய வீணாக்கிட்டாங்க எனக்கு இந்த வாழ்க்கையில இவன் கூட வாழ்றதுக்கும் விருப்பம் இல்லை இது வாழ்க்கை டிசைட் பண்ணி இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கான இதுவும் இல்ல ஒருத்தனுக்கு ஒருத்தான் இந்த ஜென்மத்துல எனக்கு ஒரு தடவை கல்யாணம் ஆயிருச்சு அந்த வாழ்க்கை வந்து எனக்கு சரியில்லாம் போயிருச்சு அவ்வளவுதான் முடிஞ்சது அதுக்கு மேல நான் இனி எதுவும் வந்து வாழணும் அப்படின்லாம் நினைக்கல தன்னுடைய மறைவிற்கு பிறகு மாமியார் வீட்டில் உள்ள தன்னுடைய பொருட்கள் எது எது எங்கெங்கு உள்ளது என்கிற பட்டியலையும் ரித்தன்யா லிஸ்ட் போட்டுள்ளது அவரின் வெள்ளந்தையான மனதை காட்டுகிறது அந்த வீட்டில் போய் என்னோட திங்ஸ் எடுக்க வேண்டியது வந்து என்னோட சிவப்பு கலர் ஹேண்ட்பேக் கட்டளை கீழே வச்சிருக்கிறேன் அந்த பேக்ல ஒரு சாவி இருக்குது அந்த சாவி எடுத்துட்டு கவின் வீட்டுக்கு போனீங்கன்னா எங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் பாத்ரூம் போகிற வழியில் டோரு திறந்தோனையும் லெஃப்ட் சைடில் கீழால் இருக்கிற ஃபர்ஸ்ட் ட்ரா அது ஒன்று மட்டும்தான் லாக் பண்ணி வச்சுருக்கேன் அதில் தான் என்னோடய ஜுவல்ஸ் எல்லாம் இருக்குது அதில் மாமாவும் பாப்பா தீமாவும் வச்சு தந்த ஜுவல்லு அவங்க வச்சு அந்த கவின் வீட்டில் வச்சு கொடுத்த ஜுவல்லு மயில் பெண்டன்ட் போட்ட ஜுவல்லு மொத்த விலையில் மயில் கமல் இதெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது அதுக்கு பக்கத்தில் இருக்க ரைட் சைடில் ஃபஸ்ட்டு ட்ராலை ஒரு சின்னோண்டு பாக்ஸில் என்னோட கோலுஸு நீங்கள் முதல் முதல்ல எனக்கு எடுத்த அந்த செயினை பூ போட்ட மோதிரம் எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ளே போனால் பச்சை கலர் ட்ராலி நீங்கள் வாங்கி கொடுத்தது அதுக்குள்ளே நீங்கள் கொடுத்து ரெண்டு லட்ச ரூபா படம் வச்சுருக்கேன் அது அந்த பொட்டியோட சாவியை வந்து குள்ள போகிறப்போ லெஃப்ட் சைட் ஃபஸ்ட்டு ட்ரா கீழே ஒரு ஹேண்ட்பேக் வச்சுருக்கேன் ஜுவல் வச்ச பா ட்ராக்லே அந்த ஹேண்ட்பேக்கில் ரெண்டு பழைய ஃபோன் இருக்கும் அந்த பழைய ஃபோன் கூட ஒரு சாவி இருக்கும் அந்த சாவி வச்சு தான் திறக்கணும் அந்த பொட்டியை வேற எதுவும் என்னோட அங்க இருக்கான்னு எனக்கு தெரியல ஆனா இதெல்லாம் அங்க இருக்கு எனக்கு இன்னொரு திருமணம் செஞ்சுக்க விருப்பம் இல்லப்பா நான் வாழ வெட்டியா இருக்கிறத பார்த்து நீங்க கஷ்டப்படுறதையும் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல ஐம் சாரி பா என ரித்தன்யா தெரிவித்துள்ளது உண்மையிலேயே கண்களில் இருந்து ரத்த கண்ணீரை தான் வரவழைக்கிறது காலம் பூரா உங்க கூடவே உங்க அம்மா அம்மா கூடவே உங்க கூட இருந்து உங்களையும் கஷ்டப்படுத்திட்டு வேதனைப்படுத்திட்டு என்னாலே நிம்மதியா இருக்க முடியாம ஊருக்காக என்னால வந்து ஒரு தோறும் ஒருத்தன் கூட என்னால இருக்க முடியாது